அந்த வாசிப்பு என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை இல்லாட்டி அந்த வயதில் என்ன மாதிரியான ஒரு உணர்வுகளை ஏற்படுத்துனுச்சு?
முக்கியமாக தனித்துவமாக காட்டுங்க. நீங்கள் வாசிக்கிறவங்களுக்கும் வாசிக்காதவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுதான் முதல் எனக்கு கிடைச்ச முதல் அனுபவமே ஒரு பெரிய எழுத்தாளருடைய அனுபவம் தான். நான் இங்கே எடுத்து உக்காந்துன்னு இருக்கேன்ல, இது எல்லாமே இலக்கியம் கொடுத்தது தான். இலக்கியம் சோறு போடுமா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். தமிழ் இலக்கிய பரப்பில் அழகிய புகைப்படங்களின் வழியாக அறியப்படும் புகைப்பட கலைஞர் Puduvai Ilavenil OH Literature சேனலுக்காக அவரை நாம் அவரது சொந்த ஊரான புதுச்சேரியிலேயே சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்தேன்.
உங்களுடைய சிறு வயதில் இல்லாட்டி இளமை காலத்தில் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புத்தகங்கள் அறிமுகமானுச்சு?
என்னுடைய 13 வயசில் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலி எங்கள் ஊரில் ஒரு லைப்ரரி உண்டு. அந்த லைப்ரரியில் படிக்க ஆரம்பித்தேன். அதனுடைய நீச்சா வந்து ரோமன் ரோலண்ட் லைப்ரரின்னு ஒன்று இருக்குது பாண்டிச்சேரியில். அது பார்த்திங்கன்னா உலகத்தரமான அத்தனை புத்தகங்களும் கிடைக்கும். அங்கே தான் ஒரு 13 14 வயசுலேயே எல்லோரும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிற புயலில் ஒரு துணி அப்பயே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுதான் ஆரம்பம். அது படிக்க ஆரம்பித்த போது அப்போ அதனுடைய நீச்சயாக எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? படிக்கும்போது அது ஒன்று தொட்டால் ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அது மாதிரி போகும்போது பெரும்பாலும் அப்போ இருக்கிற பிரபலமான எல்லா எழுத்தாளரையும் நான் பின்தொடருவேன். க்ரைம் நாவலேருந்து இலக்கியமும் எனக்கு பரிச்சயமாச்சு. பொதுவாக கமர்ஷியல் இலக்கியம், கமர்ஷியல் எழுத்தும் எனக்கு பரிச்சயமாச்சு. அதுதான் என்னை வளர்த்ததுன்னு நான் சொல்லுவேன்.
அந்த வாசிப்பு என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை இல்லாட்டி அந்த வயதில் என்ன மாதிரியான ஒரு உணர்வுகளை ஏற்படுத்துனுச்சு?
இல்லை, அது வந்து என்னென்னா முக்கியமாக தனித்துவமாக காட்டுங்க. நீங்கள் வாசிக்கிறவங்களுக்கும் வாசிக்காதவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு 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 வாசிக்கிறவன் வந்து எப்படி இருப்பான்னா, எங்கேயுமே அவன் தனித்து நிற்பான். இவன் வாசிக்கிறான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது எனக்கு கொடுத்தது. அந்த மரியாதை வந்து எனக்கு தேவையாக இருந்தது அப்போ. ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து ஒரு பெரிய ஒரு சொல்லும்படியான ஒரு குடும்பம் கிடையாது, பொருளாதாரத்தில் சிறந்த குடும்பம் கிடையாது. அப்போ என்னை அடையாளப்படுத்துறதுக்கு வாசிப்பு ஒரு இதுவாக இருந்தது. அவங்க ஒன்று பேசும்போது இன்னொருத்தவங்க பேசும்போது நான் ஒரு புத்தகத்தை கோடிடுவேன்.
ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது இவர் படித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி இப்போ படிப்பாருங்க இவர், இந்த பிடிச்சிருங்க. அப்புறம் நான் கேட்கும்போதே நீங்கள் சுஜாதா படிச்சிருக்கீங்களான்னு கேட்பேன். அப்போ உங்களுக்கு அது வந்து ஒரு புது யுத்தியை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுக்கும். எப்பயுமே வாசகனுக்கு அது உண்டு. அது எனக்கு கிடைச்சிது.
நீங்கள் அந்த வாசிப்பு இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் என்னவா ஒரு வேலையாக தொடங்குனீங்க லைஃப்பை?
எனக்கு வந்து பொதுவாக ஆனால் மனசுக்குள்ளே நான் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்பயே தோணுச்சு. ஒரு ஓவியனாக இருக்கணும், ஓவியமாக இருந்து நான் பெரிய ஆளாகணும் இப்படின்ற ஒரு ஒரு இது இருந்தது.
அப்போ ஃபோட்டோங்கிறது ஞாபகத்திலே வரல.
இல்லை, ஃபோட்டோன்றது எனக்கு வரல, ஃபோட்டோவே வரல. எனக்கு ஃபோட்டோ பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அது வந்தது என்னென்னா, நான் ரோமன் ரோலண்ட் லைப்ரரி சொன்னேன்ல, அங்கே போயிட்டு ரோமன் ரோலண்ட் லைப்ரரிக்கு போவேன். போகும்போது ஒரு நாள் அங்கே ஒரு ஏதோச்சியாக ஒரு ரெஃபரன்ஸ் ரூம்னு சொல்லுவாங்கள்ல, யாருக்கும் அந்த புத்தகத்தை காட்ட மாட்டாங்க, குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் தான் காட்டுவாங்கன்னு போது அவங்களுக்கு போயிட்டு நான் அந்த அந்த இடத்துக்கு நான் உள்ளே போகும்போது தான் ஒரு புத்தகத்தை பார்க்குறேன். அந்த புத்தகம் என்னென்னா தாஜ்மஹால். அதனுடைய ஃபோட்டோகிராஃபர் வந்து ரகுராய். அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய, அது வரல நீங்கள் உங்களுக்கே வந்து தாஜ்மஹால்னா என்ன தெரியும், ஒரு பெரிய 2 கோபுரம், அதுக்கு நடுவில் ஒரு குளோபு இருக்கும், எல்லோரும் உட்காந்து ஃபோட்டோ எடுப்பாங்க.
அந்த மரங்கள் இருக்கிறது தெரியும். அந்த இதுதான்
இதுதான் தாஜ்மஹால். ஆனால் என்னுடைய 14 வயசில் நான் பார்த்த தாஜ்மஹால் வேறு. எப்படின்னா தாஜ்மஹாலை வந்து விதவிதமான கோணங்களில் ஒரு படம் எடுத்திருந்தார். அது அப்படி ஒரு பிரமிப்பு ஒன்று இருந்துச்சு. அது பெரிய,
ரகுராயே ரெயின் இன் இந்தியா அப்படின்லாம் புத்தகங்கள் பண்ணியிருப்பார். ஒரு இந்தியா முழுவதும் மழைக்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஆமாம்
அதே மாதிரி இப்போ அந்த இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிவினை வந்தது இல்லை, அந்த காலகட்டத்தில் மக்கள் வந்ததை பற்றிலாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார்.
ஆமாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அது எனக்கு அப்போ அந்த அளவுக்கு நாலேஜே கிடையாது. அதை பார்த்தோன்னே ஆமாம் ஆமாம் ஃபோட்டோனா இப்படி தான் இருக்கணும்.
அதான் முதல் அனுபவம் உங்களுக்கு. ஒரு புத்தகத்தை பார்க்குறீங்க, ஃபோட்டோகிராஃபி.
அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபி ஓவியத்திலேருந்து மெல்ல ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு 16 வயசு இருக்கும்.
அது எந்த வயது இருக்கும்?
இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு 10th முடிச்சுட்டு சும்மா சுற்றி இருக்கும்போது தான், சும்மா தான் சுற்றின்னு இருப்பேன்.
10th முடிச்ச
எனக்கு இப்போ வரல நான் வந்து அப்படி சொல்லுவேன், சும்மா சுற்றி தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
நேரடி அறிமுகம் இலக்கியத்தை வாசிச்சிருக்கீங்க, எழுதுறவங்களோட நேரடி அறிமுகம் எப்போ உங்களுக்கு வருது?
அதுவும் ஒரு அது அந்த அந்த காலகட்டத்தில். ஏன்னா 89ல் kira வந்து புதுச்சேரிக்கு வர்றாரு. வரும்போது இந்த மாதிரி ஒரு ரைட்டர், ஏன்னா நான் அப்போ வந்து கோகுல கிராமம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜூனியர் விடலில் தொடர் வருது. அதில் படிக்க ஆரம்பிக்கும் போது இவர் நான் சந்திப்பெல்லாம் தெரியாது. அப்போ வந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்திலே கீராவையே நான் வந்து ஒரு, அப்போ வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ எப்படி ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோ பேனா நண்பர்கள்னு ஒன்று உண்டு.
அப்போ கடிதங்கள் வழியாக தான் நண்பர்களே.
ஆமாம், அது எனக்கு பழக்கமாக இருக்கு. அதுக்காக கடிதங்கள் வரும். நான் போஸ்ட் ஆஃபீஸிலே இப்போ கடிதங்கள் வாங்குவேன். அவ்வளோ கடிதங்கள் வரும். ஒரு நாளைக்கு 50 கடிதம், 200, 50க்கு மேலே தான்.
அப்போ இளவேனில்ங்கிற பேர் தான் அப்பையும்.
ஆமாம், அது வந்து ஒரு, ஏன்னா புதுச்சேரியில் வந்து பாரதிக்கு அடுத்தது பாரதிதாசன் வச்சுக்கினாரு. அது மாதிரி நான் வந்து வேற ஒரு பேரில் இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து எனக்கு சொல்கிறாரு, ஒரு இது தமிழில் பேர் வச்சுக்கப்பா அப்படின்போது அப்போது தோணுச்சு. நான் பிப்ரவரி மாதம் பிறந்தேன். ஏன்னா நான் வாசிக்கிறவன், காலம் எனக்கு தெரியும். நான் பிறந்தது பிப்ரவரி மாதம், அது இளவனில் காலம், அதனால் என்னுடைய பேர் இளவனில் வச்சுக்கினேன். அது வச்சுன்னு இருக்கும்போது சென்னையில் மார்க்சி இளவனில்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாருனால அவருக்கு அப்போ அந்த பேரும் இதுவும் நான் வந்து அப்பயே முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆமாம், இளவேனில் ஆத்மாவின் பாடகன்னு ஒரு நூலை எழுதினவர்.
ஆமாம், இந்த இளவனில் நிச்சயமாக பெரிய ஆளாவான் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு. அப்பயே நான் புதுவை இளவனில்னு பேரை வச்சுக்கிட்டேன். அப்பயே என்ன எல்லாருமே puduvai ilavenil தான் கடிதங்களே வரும். puduvai ilavenil வரும்போது அதை வாங்க போகும்போது கீராவை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் பார்க்குறேன். அவர் பார்க்கும்போது என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். உங்களுடைய ஒரு சின்ன பையன் நம்மளை பார்த்து படித்தேன்னு சொல்கிறாங்க சொல்லிட்டு தோளில் கை வச்சுட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். இதுதான் முதல் எனக்கு கிடைச்ச முதல் அனுபவமே, ஒரு பெரிய எழுத்தாளருடைய அனுபவம் தான்.
அந்த அந்த கணம் இருக்குல்ல, ஒரு நீங்கள் ஒரு புதுச்சேரியிலே வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு இளைஞனாக இருக்கீங்க, அப்போ இலக்கிய வாசிப்பு இருக்குது, ஆனால் ஒரு ரைட்டரை நேரடியாக பார்க்கறது, அவங்களோட இருக்கிற அந்த அன்பு இருக்குல்ல, அது என்ன மாதிரி அடுத்த கட்டமாக எப்படி நகருது அந்த நட்பு?
இல்லை, அந்த நட்பு வந்து என்னென்னா, கீராவோட உங்கள் எல்லாருக்குமே இப்போ எல்லாருக்குமே சொல்கிற மாதிரி
தெரியும் உங்களுக்கு Puduvai Ilavenil அப்படின்னா கீரா தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், இருந்தாலும் ஒரு சுருக்கமாக அதை கேட்குறேன்.
கீரா தான் தெரியும். என்னென்னா, கீராவோட நான் பழகிறேன். கீரா வந்து அது என்ன மாதிரியான உறவுனா, முதல்ல வந்து ஒரு வாசகனாக அறிமுகமாகி அப்பா மகன் நண்பர் இந்த அளவுக்கு போகணும். ஏன்னா கீராவும் நானும் பேசாத பேச்சுகள் கிடையாது. அவரும் என்னுடைய வயசுன்றது அவருடைய பேரன் வயசு எனக்கு. ஆனால் அவருடைய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சக தோழனோட பேசுகிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவ்வளோ பகிர்தல் உண்டு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
நெகிழ்வான சம்பவங்கள் எதுவும் சொல்ல முடியுமா? இது வரைக்கும் நீங்கள் வெளிப்படுத்தாத, எல்லாட்டியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு உங்கள் நட்பு, நீங்கள் எதுவும் ஒரு
இல்லை, அப்படியே சொல்ல முடியும். இப்போ இளவேனில்னு ஒருத்தவங்க இப்போ ஊரறிஞ்சப்பட்ட ஒரு ஒளிப்பட கலைஞனாக இளவேனில் இருக்கிறாருன்னா முதல் சுழி கீரா தான்.
முதல் புள்ளி வைத்தவர்,
ஆமாம், அவர் தான் ஒரு நாள் சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுற அப்படின்றாரு. நான் ஃபோட்டோகிராஃபர் ஆவாதே, நான் ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லிடுறேன். அதுக்கு பணம் வேணுமே
இன்னும் ஏதோ ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக பொய் சொல்றீங்க,
போய் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு பொய் சொன்னேன் அவர்கிட்ட, ஒரு ஆட்டோ ஓட்டுவேன்னு சொல்லிட்டேன். உடனே அவர் என்ன, அதுவும் கிடையாது, இது எதுவுமே பொய் தான், ரெண்டுமே பொய்.
அதுவும் கிடையாது.
அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் அதை நம்பி கீரா என்ன பண்ணுறாரு, ஒரு 1 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. இதை வச்சு நீ, அப்போ வந்து கீராவுக்கு என்னுடைய முகவரி எதுவுமே தெரியாது.
ஒரு 30 ஆண்டுகள் இருக்குமா அது?
ஒரு 1 லட்ச ரூபா அன்னைக்கு ஒரு பிளாட் வாங்கி போட்டிருந்தாருன்னா புதுச்சேரியில் இன்றைக்கி கீராக்கு எப்படியோ ஒரு 3 கோடி ரூபாயில் சொத்து வந்திருக்கும்.
ஒரு சொத்து இருக்கும்.
அதை வந்து 1 லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாரு. அந்த கொடுத்ததான் நான் வந்து முதல் ரொக்கமே என் வாழ்க்கையிலேயே. ஏன்னா 100 ரூபா பார்க்குறதே என்னுடைய குடும்பத்தில்
உங்க சூழலை அப்ப அவர் புரிஞ்சுக்கிறாரு, நீங்க உரையாடுறது மூலம்.
இல்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாது.
அப்படியே அவர் புரிஞ்சு, ஏன்னா என் வீடு முகவரி தெரியாது கீராக்கு, என்ன நான் யாருன்னு தெரியாது, நான் இன்னார் மகன் தெரியாது, என்னை பற்றி எதுவுமே தெரியாது, ஏதோ ஒரு புரிதல். ஆனால் என்னுடைய ஆசிரியர்கிட்ட என்னை கேட்டிருக்கார், திருமாவளவன் என்னுடைய ஆசிரியர், அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் என்னை விதமாக நல்ல விதமாக சொல்லியிருக்காரு, அவன் நல்ல பையன், நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய ஆசிரியருடைய கொடுத்த அந்த உறுதிமொழி இருக்குல்ல, என்னுடைய ஆசிரியர் அவருக்கு மாணவர். ஏன்னா அவர் வந்து PhD பண்ணுறார் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில்.
புதுவை பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில். ஆமாம்,
அதனால் அங்கே அவர் மாணவர், அவர் மாணவர் எனக்கு ஆசிரியர்.
உங்களுக்கு ஆசிரியர்.
அப்போ அவர் கொடுக்குற அந்த உறுதி வந்து கீரா வந்து நான் நினைக்கிறேன் அவர் கொடுத்ததுனால தான் எனக்கு அவர் கொடுத்துருக்கலாம்.
இல்லை, அந்த 1 லட்ச ரூபா நீங்கள் வாங்குற சமயத்தில் நீங்கள் என்ன கேரியரை செலக்ட் பண்ணுறங்கிற ஒரு மனநிலையே உங்களுக்கு இல்லாத ஒரு காலகட்டம். நீங்கள் என்னவா நினச்சிக்கிட்டு இருந்தீங்க?
ஆமாம்,
நீங்கள் என்னவா மாறலாம், என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு?
இல்லை இல்லை, எனக்குள்ள ஒரு மனநிலை வந்து என்னென்னா, நான் இங்கே இருக்கிறேன் இல்லைங்களா, இது அடைவுன்னு எனக்கு தெரியும். நான் அடிக்கடி எல்லாருக்கிட்டுமே சொல்கிற விஷயந்தான், நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக முடியும். ஆனால் அதை நோக்கி ஓடணும்.
இல்லை, ஃபோட்டோகிராஃபி உங்கள்கிட்ட இல்லையே அப்போ.
அதுக்காக இல்லை, ஆனால் நோக்கமாக இருக்குது.
ஆனால் அது ஒரு நோக்கமாக இருக்குது.
எப்படியாவது நான் ஆளாகணும். இல்லை ஒரு ஆளாகணும்னு முடிவு பண்ணிட்டேன். துறையை இன்னும் தேர்ந்தெடுக்கவே இல்லை. அப்புறம் தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிறேன். கீரா பணம் கொடுக்குறாரு, ஒரு ஆட்டோ வாங்குறேன், ஆட்டோ 3 ஆட்டோவாக மாறுது. அப்புறம் அந்த ஒரு ஆட்டோ வாங்கும்போதே நான் வந்து ஒரு கேமரா வாங்கிடுறேன். கேமரா வாங்கி கீராவையே படம் எடுக்கிறேன். ஏன்னா கீராவை படம் எடுத்து அந்த கதையை உங்களுக்கு தெரியும். ஏன்னா கீராவுடைய படங்கள் எடுத்து நான் வந்து எக்ஸிபிஷன்லாம் வைக்கிறேன். அதெல்லாம் வளர்ந்து வந்துடுறேன். அப்படியே ஏன் அதுதான், அதாவது எனக்கு ஏற்பட்ட முதல் எழுத்தாளரே ஊரறியப்பட்ட ஒரு எழுத்தாளர் என்னுடைய தோழன். முதல் முதல்ல எடுத்த ஒரு ஆளுமையும் கீரா.
ஒரு அன்யூஷுவல் ஃபோட்டோகிராஃப்னு சொல்லுவாங்களே, இப்போ எழுத்தாளர்களை வந்து எப்போதுமே ஒரு மாதிரி சங்கடமாக தானே இந்த உலகம் பார்க்குது. அவங்க ஒரு மாதிரி ஒரு வசதியாக இருக்க மாட்டாங்க, ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்வாங்க. ஆனால் நீங்கள் தான் புகைப்படங்களின் வழியாக அவங்களுக்கு ஒரு பெரிய இமேஜை கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு ஹீரோ மாதிரி காட்டுனீங்க. ஒரு கடற்கரையில் நிற்க வைக்கிறது, ஒரு நிலவெளியில் நிற்க வைக்கிறது, அல்லாட்டி ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் நிற்க வச்சு எடுக்கிறது இருக்குல்ல, ஒரு கம்பீரத்தை எழுத்தாளர்களுக்கு புகைப்படங்கள் வழியாக நீங்கள் தான் அளிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
கீரா, நீங்கள் எடுத்த புகைப்படங்களில் கீராவுக்கு பிடித்த புகைப்படங்கள், அல்லாட்டியும் நீங்கள் இது வரைக்கும் எடுத்ததுலேயே அன்யூஷுவலாக எடுத்தது, கீராவை நம்ம பார்த்த ஆங்கிள் இல்லாமல் வேறு இதில் எதுவும் எடுத்தது,
ஒரு படம் இல்லை, பெரும்பாலான படங்கள் கீரா வந்து நான் வந்து ஒரு அவர் சொல்லுவார், வரவங்கிட்டலாம் சொல்லுவார், 3000 படம் எடுத்து வச்சுருக்கான் என்னன்னு சொல்லியிருக்காரு. 3000 படங்கள்கிட்ட இருக்குது. அது எல்லாமே அவர் பேசும்போது வரும்போதெல்லாம் எடுக்கிறது தான்.
கேண்டிட்டாக எடுத்து வச்சது.
எடுத்து அவ்வளோ படங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கீரான்னு தேடினீங்கன்னா அது இளவனில் படம் தான்.
The best picture of Kira அப்படின்னு என்ன, எதை சொல்ல முடியும்?
இப்போ வரல சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு படம். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா தாத்தா சிரிச்சுட்டு இருப்பார்.
படம்.
ஒரு நாள் மதிய வெளியில் நான் போயிட்டு வரும்போது அப்பா வந்து வெளியே படிச்சுட்டு இருந்தார். நான் வந்து அப்பா ஒரு ஃபோட்டோ எடுக்கட்டுமான்னு கேட்குறேன். என்னென்னா அப்போ இருந்து இப்போ வரலையும், இப்போ அப்பா இல்லை, அப்பா இருக்கிற காலகட்டம் வரல, கீரா இருக்கிற காலகட்டம் வரல. நான் என்ன கேமரா வாங்கினா முதல்ல கீராவை எடுப்பேன். அதை மாதிரி எடுத்த ஒரு படம் தான். இப்போ கீரா இன்ஸ்டா கூகுளில் தேடினா கூட கீரா அப்படி திரும்பி பார்த்து சிரிப்பார் ஒரு படம். அது எல்லாருக்குமே பிடிச்ச படம், கீராவுக்கும் பிடிச்ச படம். வீட்டில் பெரிய படமாக போட்டு எனக்கு கொடுப்பா அப்படின்னாரு. அந்த படத்தை நான் வீட்டுக்கு போட்டு அவருக்கு பிடிச்ச படம்.
உங்களோட வளர்ச்சியை அவர் பார்த்துட்டு தான் அவர் மறைஞ்சிருக்காரு. அதை எப்படி பார்த்தாரு உங்களை? ஏன்னா நம்ம ஒரு சின்ன உதவி செஞ்சோம், அதை வச்சு இளவேனில்னு ஒரு கலைஞனாக அவர் உருவாகியிருக்காரு அப்படிங்கிற அந்த காலகட்டம் இருக்குல்ல, அந்த வளர்ச்சி, அதை எப்படி அவர் பார்த்தார்?
ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஏன்னா அவர் சொல்லுவார், நான் பல பேருக்கு உதவி இருக்கேன். கீரா மேலே வந்து ஒரு எப்பயும் ஒரு குறை உண்டு. இப்போ பத்திரிகையாளர்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ஒரு இன்டர்வியூ கொடுத்தா பணம் கேட்பார், நான் ஏன் எழுதணும்னு கேட்பார். இப்படிலாம் கேட்ட ஒரு கீரா வந்து, ஆனால் அது கீராவே கிடையாது. அவர் பல பேருக்கு உதவி இருக்கார், மனோரீதியாக உதவி இருக்கார். அது யாருமே சொல்ல இருக்காங்களா, அவருக்கு அந்த வருத்தம் உண்டு, நான் உதவணும் பெரிய ஆள் ஆகலேன்னு. அதில் உதவுனது நான் மட்டும்தான் கரையேறி வந்தவன். அது என்னென்னா கீரா கூடயே அனுசரணையாக போயிட்டு அவர் என்னை தட்டி தட்டி ஒவ்வொரு தப்பையும் தவறு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா எங்கள் அம்மா என்னை கேட்க மாட்டாங்க, எங்கள் வீட்டிலேயும் என்னை கேட்க மாட்டாங்க. ஆனால் என்னை கீரா கண்டிச்சிருக்கார்.
நீங்கள் ரொம்ப ஓப்பனாக அவர்கிட்ட பேசி ஆலோசனையெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
நான் பெரும்பாலும் அவர் ஆலோசனை சொல்ல விரும்பவே மாட்டார்.
ம் ம்.
நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட வயதானவர்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆலோசனை சொல்ல மாட்டார். ஆனால் அவர் பேசுகிற பேச்சு உங்களை வந்து வளர்த்தெடுக்கும். அப்படி வளர்ந்தவன் தான் நான். ஏன்னா கீராவுடைய எல்லா பொழுதுமே இருந்திருக்கேன். என்னுடைய வளர்ச்சியில் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு வந்து கீரா இல்லாத ஒரு puduvai ilavenil இதை எப்படி உணர்றீங்க?
அது வந்து பெரும்பாலும் தந்தை இழந்த மகன் போகிறது தான். ஏன்னா எனக்கு அப்பாவை வந்து எங்கள் அப்பா நான் பிறக்கும் போது எங்கள் அப்பா எனக்கு வயசானவர், கீராவும் எனக்கு வயசானவர். ஆனால் அப்பாவோட நான் பெருசாக ஒன்றில்லை. ஆனால் கீரா வந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு, அதான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி மகனுக்கான உறவு, நண்பர்களுக்கான உறவு எல்லாமும் இருந்ததால் கீராவுடைய துயரம் வந்திருக்குல்ல, அது பெரிய துயரம் தான். கீராவை வந்துட்டு விட்டது வந்து மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஆனால் ஆமாம், நிச்சயமாக
ஆனால் நினைவுகள் உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னமும் வந்து நீங்கள் அதை விட்டு நகரவே முடியாத மாதிரி தான் நினைவுகள் இருக்கு.
இல்லை முடியாது. ஏன்னா நீங்கள் எதை தொட்டாலும் இப்போ இளவனில் வந்து நான் என்ன ஒரு கீராவை அடையாளப்படுத்தி என்ன அடையாளப்படுத்துகிறாங்களே தவிர நான் வந்து நினச்சது வந்து இளவனிலாக வரணும் தான். ஆனால் உலகம் அப்படி பார்க்கறதில்ல. கீரா இளவனில், கீரா இளவனில் அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்புறம் மெல்ல நகர்ந்து மற்ற எழுத்தாளர்களை நீங்கள் புகைப்படங்கள் எடுத்துருக்கீங்க. இது தமிழில் ஒட்டுமொத்த நிறைய பேரை எடுத்துட்டீங்க, அது வந்து எண்ணிக்கையாக நம்ம சொல்ல முடியாது.
எடுத்திருக்கேன். ஆமாம்,
அது கீராவுக்கு பிறகு யார் யாரை எடுக்க ஆரம்பிச்சிங்க, அந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
கீராவுக்கு எடுத்தது நீங்கள் பெரும்பாலும் இப்போ இருக்கிற எல்லா எழுத்தாளர்களும் எடுத்திருக்கேன். அதில் வந்து சுந்தரராமசாமி, பிரபஞ்சன்.
இந்த ஊருக்கே சொந்தக்காரர் பிரபஞ்சன்.
பிரபஞ்சன் எடுத்துருக்கேன். பிரபஞ்சன் எடுத்தது ஒரு பெரிய கதை ஆக்சுவலி. என்னென்னா பிரபஞ்சன் வந்து ஒரு 20 முறை ஒரு படம் இருக்கும்.
சிகரெட் அடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருக்கீங்கல்ல ஒரு படம்
ரொம்ப நல்ல படம் அது, ரொம்ப பிரமாதமான படம். கீரா பிரபஞ்சன் என்னுடைய ஸ்டுடியோவுக்கு வந்து எடுத்தார். அப்போ வந்து அவர் என்னை கேட்டார், இல்லை நீங்கள் ஏசியில் ஆஃப் பண்ணிடுறீங்களா, நான் சிகரெட் பிடிக்க போகிறேன்னு. ஆனால் இன்னும் ஒரு ஏசி, மொத்தம் 3 ஏசி இருக்குது, 3 ஏசியும் போடுறேன், நீங்கள் ஏசியில் தான் சிகரெட் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த புகையோடு எடுத்தேன். அது ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த படமும் நல்ல படமும் கூட. அவர் வந்து நான் உங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கணுண்ணே, மற்ற எழுத்தாளர்லாம் எடுத்து வச்சுருக்கேன், உங்களை எடுக்கலாம் வரலாறு தப்பாகிடும்னு சொல்லும்போது அவரே என்கிட்ட சொன்னது, எல்லாரையும் எடுக்கிறீங்க என்ன எடுக்கலைன்னு ஒரு தடவை ஒரு நேர்காணலையும் சொல்லியிருக்காரு, என்கிட்டையும் கேட்டிருக்காரு. ஆனால் 20 முறை அவருக்காக வெயிட் பண்ணி 20வது முறை எடுத்து முடிஞ்சுது.
எடுத்திருக்கீங்க, முறை தான் எடுத்தீங்க. அப்புறம் எஸ்ராவை எடுத்திருக்கீங்க. அப்புறம் சுந்தரராமசாமிக்கு தனியான ஒரு இதே போட்டிருக்கீங்க.
எஸ் ராமகிருஷ்ணன் எடுத்திருக்கேன். தனியாக ஒரு 10 நாள் அவர் வீட்டிலே தங்கி, ரொம்ப சின்ன பையன் நான் அப்போ. ஆனால் சுந்தரராமசாமி கிட்டே எடுக்கும்போது மிகப்பெரிய ஆளுமை சுந்தரராமசாமி. ஆனால் அதெல்லாமே எனக்கு தெரியல. இப்போ நினைக்கும் போது நம்ம இப்படி நடந்திருக்கக்கூடாதுன்னு தோணுது. நான் இப்போ நடந்துக்க மாட்டேன். ஆனால் அந்த குழந்தை, அந்த இளம் பருவத்தில் நான் வந்து அவர்கிட்ட ரொம்ப குழந்தையாகவே நடந்துக்கினேன். ஆனால் அது அவர் வந்து பெரிய மனிதன், பெரிய.
என்னத்த இங்கே நின்னுங்க நகருங்க, அது மாதிரியான ஒரு இதை சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு அதாவது நான் வந்து அதாவது அவர் வந்து சூரா, ஆமாம் சூறான்னு இல்லாமல் என் ஃபோட்டோவை நான் பார்க்குறேன்.
அவரை வந்து இயக்குறீங்க.
ஆனால் அதில் சூறா தான் இருக்கணும்னு எனக்கு தோணலை. ஆனால் அந்த படங்கள் வந்து ரொம்ப நல்ல படங்கள். அது ஒரு புத்தகமாக கூட வந்தது, ஒளியில் வழியும் படிமன்னு சொல்லிட்டு அன்னம் போட்டாங்க. அது ரொம்ப,
புதிய பாறையில் கூட நாங்கள் தொடர்ந்து அந்த படங்கள் நிறைய வெளியிட்டோம் ஒரு காலகட்டத்தில்.
ஆமாம், அது ரொம்ப இப்பயும் சுந்தரராமசாமி படங்கள்லாம் அது இளவனில் எடுத்த படங்கள் தான். பிரபஞ்சன்
அடுத்தடுத்து வேற வண்ணதாசன், இது மாதிரி கலாப்பிரியா, இந்த மாதிரி அந்த அந்த வரிசையை அப்படியே சொல்லுங்க கொஞ்சம்.
வண்ணதாசன், கலாபிரியா ஒரு சீரியல். ஆமாம், அது நிறையா இருக்கும்.
நான் கொஞ்சமாக ஒரு 15 பேர் 10 பேர்.
பிரபஞ்சன், கலாப்பிரியா, அழகே பெரியவன், பெருமாள் முருகன், இவங்களும் எடுத்திருக்கேன் நான். நம்ம கனிமொழி மேடம் எடுத்திருக்கேன்.
கனிமொழி எடுத்துருக்கீங்க.
இப்படி பெருசாக இருக்குது, அது டக்குன்னு சொல்லவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து மற்ற துறையிலையும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து டிகே பட்டம்மாளுடைய ஒரு புத்தகம், அவங்க வாழ்வியல் சார்ந்த ஒரு புத்தகம் வந்தது, அது நான் தான் எடுத்தேன். அப்போ நான் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து காது கேட்காது, கண்ணு தெரியாது, வாய் பேச முடியாது, ஒரு ஒரு மாபெரும்.
அவங்கள இயக்க முடியாது, ஆனால் கேண்டிடாக அவங்க இருக்கிற பொசிஷன் எடுக்கலாம்.
ஆமாம், அது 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 ஒன்று. அப்போ டிஎம் கிருஷ்ணாவை எடுக்கும்போது சஞ்சய் சுப்பிரமணியம் எடுத்தது. இதெல்லாமே வந்து இதெல்லாமே இலக்கியத்தால் கிடைச்சது தான். இலக்கியம் சொல்கிறோம்ல, இலக்கியத்தால் கிடைச்சது தான்.
இப்போ இந்த எழுத்தாளர்களை புகைப்படங்கள் எடுக்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவங்கள். இப்போ சில பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க, இருக்கிறத எடுங்கங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி யாரும் அது மாதிரி உங்கள்கிட்ட முரண்டு பிடிச்சிருக்காங்களா?
இருக்குது.
ம்
ஒரு எல்லாருக்குமே என்ன மேலே என்னுடைய கனவு நாயகன் அவர். அவரை போய் நான் சந்தித்தேன். சென்னையில் இருந்தார், டி நகரில் இருந்தாங்க. ஒரு 3வது மாடியில் வீட்டில். நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். போனவுடனே, சார் நான் ஒரு puduvai ilavenil photographer அப்படின்னா அவர் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அவருக்கு என்ன தெரிஞ்ச உடனே உள்ளே கூட்டு உட்கார வச்சுட்டு சொன்னார், நீங்கள் வந்து நகுலனை வந்து பிச்சைக்கார மாதிரி எடுத்தீங்க, அதனால் உங்கள் ஃபோட்டோ நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோவில் நான் இருக்க மாட்டேன், நீங்கள் வீட்டு விட்டு விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொன்னார். சார் பரவாயில்ல சார், நான் வீட்டை விட்டு போகிறேன், கொஞ்சம் பேசிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பேச தேவையில்ல, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். பிரபலமான எழுத்தாளர் அவர் தான். அது இன்னும் அந்த வடு எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அவர் சொன்ன நகுலன் படம் நான் எடுக்கலை, வேற ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்து.
ம் ஏன் அங்கேயும் அங்கே சொல்லலை நீங்கள் அவர்கிட்ட?
மனசு காயப்படக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே எழுத்தாளர்கள் இப்போ வர ஒரு புத்தகம் ஒன்று வருது, அந்த புத்தகத்தோட யாரையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னே இருக்குது.
ம்.
காயப்படுத்த வேண்டிய அவசியம்.
இதில் இந்த புத்தகங்கள் வந்து இப்போ வெளிவரப்போகுது. அந்த புத்தகத்தில் எத்தனை எழுத்தாளர்களோட புகைப்படங்கள் வருது உங்களுக்கு?
மொத்தம் வந்து 21 ஆளுமைகள் இருக்காங்க அதில். எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் ஆளுமைகள், முக்கியமான எழுத்தாளர் அத்தனை பேருமே அதில் இருக்காங்க. அதில் 3 பேர் மறைஞ்சவங்க, மற்றபடி இருக்கவங்க அத்தனை பேர் இருக்காங்க.
இப்போது நீங்கள் ஒரு புகைப்பட கலைஞராக கமர்ஷியலாகவும் இயங்குறீங்க, ஸ்டுடியோஸ் இது மாதிரி இயங்குறீங்க. இலக்கிய பரப்புலையும் எழுத்தாளர்களை புகைப்படம் எடுக்கிறது, நிறைய நிகழ்வுகளில் எடுக்கிறது, இப்போ புத்தகங்களை நீங்கள் வெளியிடுறதெல்லாம் இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இலக்கியம் உங்களுக்கு என்ன கொடுத்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் இங்கே எடுத்து உக்காந்துன்னு இருக்கேன்ல, இது எல்லாமே இலக்கியம் கொடுத்தது தான். இலக்கியம் சோறு போடுமா அப்படின்னு kira கிட்ட ஒரு தடவை ஒரு கேள்வி வச்சாங்க.
அவர் சொன்னார், இலக்கியம் சோறு போடும், சாப்பிட்டேன் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னாரு. அதையே தான் நானும் சொல்கிறேன். இலக்கியம் சோறு போடும், சாப்பிட்டேன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இன்னும் சாப்பிடுவேன், நான் இன்னும் அடுத்த நிலைக்கு போவேன். இலக்கியத்தை நம்பினவங்க என்னென்னா அது ஒழுங்காக பண்ணலை, இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்னா அது இலக்கியம் தான் காரணம். என்னுடைய வாசிப்பு தான் என்னை மனுஷனாக்கிடுச்சு. என்னுடைய வாசிப்பு தான் என் தொழிலை எப்படி பண்ணணும்னு தோணுச்சு. வாசிப்பு தான் நான் ஒரு ஃப்ரேம் எப்படி வைக்கணும்னு தோணுச்சு. வாசிக்காதவங்க அப்படியே தான் இருக்க முடியும். ஏன்னா ஒரு மனிதனோட நீங்கள் உறவாடுறீங்கன்னா வாசிப்பு வந்து உங்களை உந்து தள்ளும். உங்ககிட்ட நான் எப்படி பேசணுன்றது வாசிப்பு தான். ஏன்னா என்னுடைய பள்ளி படிப்பு வந்து நான் பள்ளி படிப்போடு முடிச்சிடுறேன். அதுக்கு பிறகு உலக இலக்கியத்திலேருந்து தமிழில் வந்த அத்தனை எழுத்துக்களும் இன்னி வரல படிச்சுட்டு இருக்கேன். நான் படிக்காத இரவுகள் கம்மி. படிச்சுட்டு தான் இன்றைக்கும் படிச்சுட்டு தான் படிக்கிறேன்.
இப்போ கேமரா வழியாக நீங்கள் வந்து ஒரு இலக்கியத்தில் செயல்படுறீங்க. எழுதுறதுன்னு ஒரு ஆர்வம் இருக்கா? எழுத்து உங்களோட படைப்பை வந்து புத்தகமாக போடுறது அது மாதிரி
ஆமாம், 2 புத்தகம் வந்திருக்கு. இந்தன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அது வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் பாடமாச்சு. அப்புறம் தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தில் வந்து 11த்துக்கு பாடமாக வச்சுருந்தாங்க என்னுடைய 10 கவிதைகளை. இந்த புத்தகத்துலேருந்து கடக்க வேண்டிய இரவுன்னு சொல்லிட்டு காலச்சுவல்லேருந்து ஒரு புத்தகம் வந்தது. என்னுடைய கவிதைகள் தொகுப்பு 2 தொகுப்பு. அப்புறம் கீராவுடைய எழுத்தையும் ஓவியர் ஆதிமூலம் ஓவியத்தையும் இணைச்சி ஒரு புதுவிதமான யூரோப்பில் அந்த ஸ்டைலில் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தேன். அப்புறம் சுந்தரராமசாமி, ஆமாம், காஃபி டேபிள் புக்கு மாதிரி சுந்தரராமசாமிக்குன்னு எழுத்தாளர் சுந்தரராமசாமிக்கு தனியாக ஒரு புத்தகம் கொண்டு வந்தேன்.
காஃபி டேபிள் புக்கு மாதிரி.
கீராவுக்காக தனியாக ஒரு புத்தகம் கொண்டு வந்தேன். இப்போ வர்றது வந்து எல்லா எழுத்தாளரும் சேர்ந்து ஒரு புத்தகமாக கொண்டு வரேன். எழுத்து உங்கள் வாசிக்கிறவனை வந்து சும்மா விடாது, ஏதாவது செய்ய தோணும். அப்படி தான் என்னுடைய தொழிலுக்கும் அது பக்கபலமாக இருக்குது, நான் எழுதுறதுக்கும் அது பக்கபலமாக இருக்குது.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.